Digital gold என்றால் என்ன? பேப்பர் gold என்று செல்லமாக குறிப்பிடப்படும் டிஜிட்டல் gold மார்ச் 2003இல் அறிமுகமானது. டிஜிட்டல் தங்கம் என்பது தங்கத்தை நேரடியாக கடைகளுக்கு சென்று வாங்காமல் அதை டிஜிட்டல் அதாவது மெய்நிகர் வழியாக வாங்கும் ஒரு முறையாகும். இதை ஆன்லைனில் வாங்கலாம். இதனை வாங்குபவரின் சார்பாக பாதுகாக்கப்படுகிறது. டிஜிட்டல் தங்கத்திற்கும் தங்கத்தை போல 3% சரக்கு மற்றும் சேவைகள் வரி செலுத்த வேண்டும். இது 24 கேரட் வடிவத்தில் மட்டுமே வர்த்தகம் செய்யப்படுகிறது. இதன் நன்மைகள் தீமைகள் என்ன? பார்ப்போம். டிஜிட்டல் தங்கத்தின் மிகப்பெரிய நன்மைகளில் ஒன்று அது பாதுகாப்பான சேமிப்பாகும். வங்கி லாக்கர் வாடகை கட்டணமும் இல்லை. காப்பீடு செய்யப்பட்டிருப்பதால் பொதுவாக மோசடியான விற்பனை அபாயம் குறைவு. மிக சிறிய அளவில் கூட வாங்கலாம். டிஜிட்டல் தங்கத்தை நிகழ்நேர சந்தை விலையில் எப்போது வேண்டுமானாலும் வாங்கலாம் அல்லது விற்கலாம். விற்க விரும்பவில்லை என்றால் விற்பனையாளர்கள் உங்கள் டிஜிட்டல் தங்கத்தை எந்த நேரத்திலும் தங்க காசுகளாக மாற்றிக் கொள்ளும் வசதியையும் உங்களுக்கு வழங்குகிறார்கள். இதன் குறைபாடுகள். இதில் ஒழுங்குமுறை விதிகள் எதுவும் சரியாக இன்னும் ஏற்படுத்தப்படவில்லை. விலைகள் எப்போதும் டிஜிட்டல் கிராமுக்கும் நேரடி கிராமுக்கும் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை. வாடிக்கையாளர்கள் தங்களுடைய தங்கம் சேமித்து வைக்கப்பட்டுள்ளதா என்று சென்று சரிபார்க்க வழியில்லை. பின் குறிப்பு: இந்திய ரிசர்வ் வங்கி போன்ற எந்த ஒரு ஒழுங்குமுறை சார்ந்த இயக்கத்தின் கீழ் இதன் இயக்கம் இல்லை. அதனால் முதலீட்டாளர்கள் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம்.